இந்தியாவின் ஃப்ரண்ட்லைன் விமானமான SU30 mki என்ற விமானம் இது தற்போது Bengaluru வில் நடைபெற்று வரும் Aero India ஏர் ஷோவில் தனது திறமையை காட்டி வருகிறது. இரண்டு என்ஜின்கள் பொருத்தப்பட்ட SU30 mki என்ற இந்த விமானம் ரஃபேல் விமானத்திற்கு அடுத்தபடியாக நமது நாட்டின் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் எல்லை ஓரங்களில் மிக தயாரான நிலையில் அனைத்து வகையான ஆயுதங்களும் பொருத்தப்பட்டு தயார் நிலையில் உள்ளன. நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பெரும்பாலான Missiles மற்றும் வெடிகுண்டுகள் ஆகியவற்றினை பயன்படுத்தும் வகையில் இந்த விமானம் ஏற்கனவே தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. 60,000 கோடி ரூபாய் செலவில் மீண்டும் SU MKI 30 விமானம் மீண்டும் தரம் உயர்த்தப்படுகிறது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட Virupaksha என்ற மிக சிறந்த உலகத்தில் திறன் வாய்ந்த ரேடார்கள் இந்த விமானங்களில் பொருத்தப்பட்டு வருகின்றன. நமது நாட்டின் ரஃபேல் விமானத்திற்கு அடுத்தபடியாக மிக அதிகளவில் போர் என்று ஒன்று வரும்போது பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானமாக இது உள்ளது. இது இன்று Bengaluru வில் நடைபெற்று வரும் Aero India 2025 நிகழ்ச்சியில் தனது திறமையை காட்டி வருகிறது. SU30 mki என்ற இந்த விமானம் Russia வின் அனுமதி பெற்று இந்த விமானமும் இந்த என்ஜினும் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுகின்றன. எனவே நமது விமானப்படை மீண்டும் புதியதாக 12 எண்கள் SU30 mki விமானத்திற்கு தயாரிப்பு செய்து வழங்குமாறு ஹால் நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது நமது விமானப்படை. நம்மிடம் 230 விமானங்கள் உள்ளன.